நமக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையில தான் மக்கள் ஓட் போட்டு ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. தொண்டர்களுக்கு சரியான மரியாதை கொடுக்கப்படும், அவங்கள பார்த்துப்பாங்கன்னு தான் தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த கட்சிக்கான தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா இந்த தலைவர் பொறுப்புல இருக்கிறவங்களோ எப்பயுமே அவங்க சுயலாபத்துக்காக தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்னு தோன்ற அளவுக்கு ஒரு சிலர் ரொம்ப மோசமான செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வணக்கம் and welcome to the show day today with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
டூர் போக நீங்க ரெடியா? Family tour, solo tour, adventure tour, group tour, office tour, school tour, ஹனிமூன்னு எந்த ட்ரிப்பா இருந்தாலும் ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தராங்க. Best packages, excellent service and full jolly எக்ஸ்பீரியன்ஸ்க்கு guarantee. So எதுக்கு வெயிட்டிங்? ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் இப்பவே கான்டாக்ட் பண்ணுங்க.
இந்தியாவுல இப்ப பெரும் பேசும் பொருளா இருக்கக்கூடிய விஷயம் ladakh protest தான். அதாவது முன்னாடி ஜம்மு அண்ட் காஷ்மீரும் லடாக்கும் ஒன்னாதான் இருந்தது. அதுக்கப்புறமா ரெண்டும் பிரிக்கப்பட்டது 2019 காலகட்டங்கள்ல. அந்த நேரத்துல லடாக் அப்படிங்கிறது தனி மாநில அந்தஸ்து வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த கோரிக்கையா வச்சாங்க. அதுக்கப்புறம் இப்ப பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு பூதாகரமா வெடிச்சு ஒரு ப்ரொடெஸ்டா மாறி இருக்கு. சமீபத்துலதான் நேபாளில கூட இந்த ஜென்சிஸ் எல்லாரும் சேர்ந்து நிறைய protest பண்றாங்க. அது எதனால ஆரம்பிச்சது, அதுக்கான பின்னணி என்ன அப்படின்ற நிறைய வீடியோஸை நம்ம சேனல்ல நம்ம பார்த்திருப்போம். இப்போ அதே மாதிரி இந்தியாவுக்குள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு இந்த சோ கால் சோசியல் மீடியா ஆட்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனோட தொடர்ச்சியா இப்போ லடாக்ல ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நேத்து இந்த கலவரம் எந்த அளவுக்கு ஹைலைட்டா போயிருக்கு அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய பாஜக ஆபீஸ இந்த ஜென்சிஸ்னு சொல்லக்கூடிய இளம் தலைமுறையினர் கற்களால அடிச்சு நொறுக்கி தீ வச்சு கொளுத்திருக்காங்க. இந்த protest இவ்வளவு தூரம் வெடிச்சப்போ நம்ம கேட்ட அதே வார்த்தை தான் எல்லா செய்தி ஊடகங்களையும் சொன்னாங்க, ஜென்சி protest அப்படின்னு. இப்பதான் நேபாள இந்த ஜென்சி protest ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ள எப்படி இந்தியாவுல வரும், அதுவும் லடாக்ல இருந்து எப்படி ஆரம்பிக்கும்னு எல்லாருக்குமே ஒரு பெரிய கேள்வி எழுந்தது இல்லையா? இப்போ அதுக்கு ஒரு தெள்ள தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்கு. இந்த ப்ரொடெஸ்டுக்கு பின்னாடி இருக்க முக்கியமான ஆட்கள் யாரு அப்படின்னா காங்கிரஸ் சேர்ந்தவர்கள் தான். இந்த ஜென்சி protest அப்படிங்கிறது இவ்வளவு பெரிய கலவரமா வெடிக்கிறதுக்கு முன்னாடியே லடாக்குக்கு மாநில அந்தஸ்து வேணும் அப்படின்னு சொல்லி சோனம் வாங்சக் அப்படிங்கிற ஒரு சமூக ஆர்வலர் உண்ணாவிரத போராட்டம் இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 14 நாட்களா இருக்காரு. இன்னோட சேர்த்து ஒரு 15 நாட்கள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில மக்களோட சேர்ந்து நாங்க உண்ணாவிரத போராட்டத்துல இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை இவர் அறிவிக்கிறாரு. அதுக்காக நிறைய வீடியோஸும் வெளியிட்டு வராரு. அதை தொடர்ந்து நேத்து தான் இது இன்னும் மோசமான கலவரமா மாறி இருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த கலவரத்தை பத்தி என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இதுக்கு பின்னணியில இருக்கக்கூடியது காங்கிரஸ். ஏன்னா இது போராட்டமா இருந்து கலவரமா மாறக்கூடிய அந்த தருணத்துல காங்கிரஸ் சேர்ந்த எம்எல்ஏ ஒருத்தர் கையில ஆயுதங்களோட நிக்கிற ஒரு போட்டோவும், எக்ஸ் எம்எல்ஏ ஒருத்தர் இந்த கலவரத்துல அவரும் கூட சேர்ந்து சில வேலைகள் பண்றதும் வந்து நிறைய வீடியோஸ் இப்போ வெளியாயிருக்கு.
இவ்வளவு ஏன், இந்த சோனம் வாங்சக் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு இல்லையா, அவருக்கும் CIA deep ஸ்டேட்டுக்குமே நிறைய தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். CIA deep state அப்படின்னா CIA அப்படிங்கிறது அமெரிக்காவினுடைய ஒரு உளவுத்துறை. டீப் ஸ்டேட் அப்படிங்கறத எடுத்துக்கிட்டோம்னா ஒரு புது வேர்ல்டு ஆர்டரை கொடுக்கறதும் ஆன்டி இந்தியாவுக்காக ஃபண்டிங் கொடுக்கிற ஒரு இடமா பார்க்கப்படுது. சோ இந்த CIA deep ஸ்டேட்டுக்கும் சோனம் வாங்சக்குக்குமே நிறைய தொடர்புகள் இருக்கு அப்படிங்கிறது இப்போ வெளிவந்திருக்கு. இந்தியாவுல, அதாவது பீஸ்ஃபுல்லான ஒரு கண்ட்ரியா இருக்கக்கூடிய இந்தியாவுல, முக்கியமா லடாக்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடந்த 80-90 ஆண்டுகள்ல இது வரைக்கும் எந்தவித போராட்டங்களும் கலவரங்களும் நடந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இப்போ இப்படி ஒரு மோசமான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா இதுக்குள்ள யுஎஸ்ஏவோட தலையீடு இருக்குமோ, அவங்க அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிருக்காங்களோன்ற ஒரு சந்தேகம் எழுது. அதுக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸுக்கும் இதுக்கு பின்னணி இருக்கு அப்படிங்கிறப்போ ஏற்கனவே இந்த ஓட்சோரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு rahul gandhi அவர்கள் எப்படியாவது இந்தியாவுல மக்களை திசை திருப்பணும், அவங்கள இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராகவும் இந்திய ஜனநாயகத்துக்கு எதிராகவும் தூண்டணும் அப்படிங்கிறதுக்காக பல முயற்சிகளை எடுத்தாரு, இன்னும் எடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. அதுக்கு துணை போறது நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த சோ கால் சோசியல் மீடியால இருக்கிறவங்க தான். இப்போ லடாக்ல இது ஒரு கலவரமா மாறி இருக்கு. முக்கியமா இளம் தலைமுறையினர் ஜென்சி போராட்டமா மாறி இருக்கு அப்படிங்கிறது எல்லாருமே நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த லடாக் protest பத்தியும் முக்கியமா சோனம் வாங்சக் அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, லடாக்ல இருக்க மக்களை எப்படியெல்லாம் திசை திருப்பிக்கிட்டு இருக்காரு, இவ்வளவு கலவரங்களுக்கு பின்னாடி இருக்கிறது அவர் தானே எல்லாருக்குமே தெரிஞ்சும் இப்போ இந்த ப்ரொடெஸ்டுக்கு அப்புறம் அவர் என்ன போட்டிருக்காருன்னா, யூத்ஸ் இந்த மாதிரியான ஒரு போராட்டத்தை பண்ணிருக்க கூடாது, உண்மையாலுமே இது வந்து ஒரு அவமானத்துக்குரிய விஷயமா இருக்கு, அப்ப நாங்க உண்ணாவிரதம் இருந்து போராடிக்கிட்டு இருக்கிறதுக்கு என்ன மரியாதை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ட்வீட் போட்டு ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ற மாதிரி பண்ணிருக்காரு. இவ்வளவு நாள், அதாவது 14 நாட்கள் உண்ணாவிரத போராட்டம் தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப திடீர்னு எதுக்கு இந்த கலவரம் வெடிச்சிருக்கு அப்படின்னா, இந்த சோனம் வாங்சக், அதாவது உண்ணாவிரதம் இருக்காரு இல்லையா, இவர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம், எதுவா இருந்தாலும் பேச்சுவார்த்தை மூலமா சுமூகமா முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சார்பில் ஒரு கோரிக்கை வைக்கப்படுது. அக்டோபர் 6ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடத்தக்கூடும் அப்படின்ற மாதிரியான தகவலும் வெளியாயிருந்தது. ஒருவேளை பேச்சுவார்த்தை நடத்தினா இது எல்லாமே சுமூகமா முடிஞ்சிருமோ, அப்ப நம்ம உண்ணாவிரதம் இருந்ததுக்கு நம்ம பிளான் பண்ண விஷயத்துக்குலாம் எதுவுமே அர்த்தம் இல்லாம போயிருமோன்னு பயந்து இப்போ இந்த கலவரத்தை தூண்டி விட்டுருக்காங்க. அதுதான் இப்போ லடாக்ல ஒரு பெரிய பதட்டத்தையே கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ யாரு இந்த சோனம் வாங்சக்? காங்கிரஸ் இதுக்கு பின்னாடி இருந்து இப்படி செயல்படுறாங்கன்னா அவங்களுக்கு இதுல என்ன ஆதாயம் இருக்கு? இந்த மாதிரி நிறைய முக்கியமான விஷயங்களை நீங்க டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கிரண் அவர்கள் இதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. எப்படி இந்திய அளவுல நாடாளுமன்ற எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தன்னுடைய சுயலாபத்துக்காக அதை செஞ்சா போதும், நாம நல்லா இருக்கணும்ன்றதுக்காக நம்ம எதை செஞ்சுக்கிட்டாலும் போதும், மக்கள் எப்படி போனா என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்காங்களோ அதே மாதிரியான ஒரு மனநிலையை வச்சுக்கிட்டு தான் தமிழ்நாட்டுல இருக்க ஒரு முக்கிய கட்சியும் சுத்திக்கிட்டு இருக்காங்கன்றப்போ அதை கேட்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா அதனால பாதிக்கப்படக்கூடியது நாம தானே, வேற யாரு? நம்ம திமுகவை தான் சொல்றோம். ஏன்னா தினம் தினம் நம்ம பார்க்கக்கூடிய செய்திகள் அந்த அளவுக்கு மோசமா போய்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். தினமும் நம்ம ஒரு செய்தியை பாக்குறோம் அப்படின்னா முன்னாடி இது நடந்தது, இப்போ இதனுடைய அளவு குறைஞ்சிருக்கு, இது நடக்காம இருக்கு, இந்த குற்றங்கள் நடக்காம இருக்குன்றத கேட்கணும் தான் எல்லா மக்களும் ஆசைப்படுவாங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய விஷயங்கள் 1க்கு 4 நடக்குது, 40 நடக்குது, இந்த மாதிரி குற்றங்கள் அதிகமாயிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய முதல்வர் MK Stalin அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஹேஷ்டாகும் பயங்கரமா ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டுல கல்வி சார்பில் என்னென்ன நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்காரு அப்படின்றதெல்லாம் குறிப்பிட்ட மாதிரி போட்டு இந்த ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, ஹேஷ்டேக் எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இப்போ ரீசெண்டா தான் பார்த்தோம், திருச்சியில புதுசா கட்டப்பட்ட ஸ்கூல் இன்னும் திறக்க கூட படல, ஆனா அதனுடைய மேற்கூரை வந்து பேந்துட்டு வந்து விழுந்திருக்குன்னு. இப்போ சென்னை சைதாப்பேட்டையில அரசு பள்ளியில இருக்கக்கூடிய ஒரு கிரவுண்ட நெடுஞ்சாலைத்துறை ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்க. அதனால மாணவர்கள் எல்லாரும் இப்போ ரோட்ல உட்கார்ந்து போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டுல மாணவர்கள் ரோட்ல இறங்கி போராட்டம் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம சிறந்து விளங்குறோம் அப்படிங்கிறது இதுல பார்த்தாலே நல்லா தெரியுது. இன்னொரு விஷயம், முதல்வர் சார்பிலும் திமுக சார்பிலும் ரொம்ப பிரம்மாண்டமா பேசப்பட்டது என்ன, உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மக்களுக்காக அமைக்கப்பட்டதுதான் இந்த முகாம். இங்க நீங்க என்ன கோரிக்கைகளை வேணாலும் சொல்லலாம், என்ன மனுக்களை வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா திண்டிவனத்துல இப்போ பட்டா பெயர் மாற்றம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா 3000 ரூபாய் எனக்கு லஞ்சம் கொடு அப்படின்னு சொன்ன விஏஓவை இப்ப கைது பண்ணிருக்காங்க. மக்களுக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வரீங்க, அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றணும், அதுக்காக நீங்க மனு கொடுன்னு சொல்றீங்க. ஆனா அரசு அதிகாரிகளே அந்த மக்கள் கிட்ட லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னா எதுக்காக இந்த முகாம்? வெத்து விளம்பரத்துக்காக தான் நீங்க பயன்படுத்துறீங்களா? அதாவது முகாம்களா இருக்கட்டும், இல்ல ஏதாவது ஒரு திட்டமா இருக்கட்டும், அறிவிக்கிறீங்க, அதுக்காக ஒரு பிரம்மாண்டமா திறப்பு விழா எல்லாம் பண்றீங்க, எல்லாமே ஓகே. அதுக்கப்புறம் அந்த முகாம் என்ன ஆகுது, மக்கள் அதனால பயன்படுறாங்களா அப்படிங்கறத செக் பண்ற பொறுப்பு யாருக்கு இருக்கு? இதெல்லாம் நீங்க பண்ணுவீங்களா மாட்டீங்களான்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும்ல. எப்பயுமே தலைமை சரியா இருந்தாதான் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய சில விஷயங்களும் சரியா இருக்கும்ன்றது நம்ம சின்ன வயசுல இருந்தே பார்த்து வளர்ந்த விஷயம்தான். தமிழக அரசே மக்களை இவ்வளவு தூரம் அலட்சியமா பாக்குறாங்க அப்படிங்கிறப்போ அரசு அதிகாரிகள் மட்டும் மக்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தா பார்க்க போறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டா ஒரு சில மோசமான விஷயங்கள் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு 1-2 சொல்லணும் அப்படின்னா, தேனி மாவட்டத்துல 15 வயது சிறுமிக்கு ஒருத்தன் பாலியல் தொல்லை கொடுத்திருக்கான். ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி இது நடந்திருக்கு. இத பத்தி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தும் 4 மாதங்களாகியும் எந்தவித நடவடிக்கையுமே எடுக்கப்படல.
மன உளைச்சல்ல இருந்த அந்த மாணவி இன்னைக்கு தற்கொலை முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா அவங்களை இப்போ மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. ஒரு குற்றச்சாட்டு வருது, அதுவும் பெண்கள் பாதுகாப்புல நாங்க தலை சிறந்து இருக்கோம் அப்படின்னு தமிழ்நாடு சார்புல சொல்லப்படுது அப்படின்னா 4 மாதங்களாகியும் எந்த ஒரு நடவடிக்கையும் காவல்துறையினர் சார்புல எடுக்கப்படல அப்படிங்கிறது எந்த வகையில எடுத்துக்கிறது?
ஜூன் 4ஆம் தேதி எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் அந்த ரமேஷ் என்பவரை இது வரைக்குமே கைது பண்ணலை. ஏன் கைது பண்ணலன்னு எங்களுக்கு நாங்கள் பல நாள் போய் கேட்டோம். கேட்டதுக்கு எங்களை வரவழைச்சிட்டு தேவையில்லாத கேள்விகள் எங்களை கேட்குறாங்களே தவிர அவனை அரெஸ்ட் பண்ணுற மாதிரி தெரியல. அதனால இப்போ என் பொண்ணு வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி பூச்சி மருந்து குடிச்சிட்டு காணாவிளக்கு ஜிஹெச்ல இப்போ அட்மிட் பண்ணியிருக்கோம். என்ன நடக்குங்கிறது எங்களுக்கே தெரியாது.
அரசு அதிகாரிகள் என்ன வேணா பண்ணலாம்னு ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் மக்களே எப்படி ஆயிட்டாங்கன்னா, நம்ம என்ன வேணா பண்ணலாம், பட்ட பகல்ல கூட நம்ம செயின் அத்துட்டு போலாம், யாரும் நம்மள பெருசா எதுவும் கேட்க போறது கிடையாது, எந்த ஒரு மாற்றமும் நிகழ்ந்து போறது கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப தைரியமா இருக்காங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா, தர்மபுரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு வெளியே ஒருத்தன் சாக்லேட்ஸ் கவரை வச்சு நின்னு இருக்கான். அதுல ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஒவ்வொரு சாக்லேட்டுக்கு பின்னாடியுமே பேப்பர்ல அவருடைய போன் நம்பரை எழுதி கொடுத்து ஒவ்வொரு பெண் பிள்ளைகள்ட்டையும் கொடுத்திருக்கான். போலீஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதுல ஒரு பொண்ணை வச்சு அந்த நம்பருக்கு கால் பண்ணி அவனை வர வச்சு இப்ப கைது பண்ணிருக்காங்க. பட்ட பகல்ல ஒரு அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு வெளியே இந்த மாதிரி தைரியமான செயல ஒருத்தவங்க ஈடுபடுறாங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணமா என்ன பார்க்கப்படுது? ஒருவேளை தண்டனைகள் ரொம்ப சாதாரணமா கொடுக்கப்படுது, இல்ல மிஞ்சி போனா என்ன பண்ணுவாங்க, கைது மட்டும் தானே பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு அசால்ட்டான எண்ணம் இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி குற்றங்கள் நடக்குதோ. அடுத்து நான் சொல்ல போற ஒரு சில விஷயங்களை பாக்குறப்ப முதல்வர் வந்து ஒரு சில மக்களை கண்டுக்கிறதே கிடையாது. அவரு மேலோட்டமா அவரை சுத்தி இருக்க ஏரியாவுல இருக்க மக்களை மட்டும் பார்த்துட்டு தமிழ்நாடு செழிப்பா இருக்குப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கற்பனை உலகத்துல இருக்காரோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா திருச்சி மணப்பாறை புதுத்தெரு பகுதியில பார்த்தோம் அப்படின்னா காவிரி குடிநீர் வழங்கப்பட்டுட்டு வருது. ஆனா ரொம்ப மோசமான துர்நாற்றத்தோட இந்த குடிநீர் வருது. இதை எப்படி நாங்க குடிக்கிறதுக்கு பயன்படுத்துறதுன்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் எல்லாரும் போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் மதுரை மேலூர் பகுதியில எங்களுக்கு குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லைன்னு சொல்லி காலி குடங்களோட பெண்கள் சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க.
இந்த பாறையை நிப்பண்ணு சார். இந்த கே புது என்ற ஊர்ல வந்து வாழ்வாதாரமே எதுவுமே இல்லை சார். இல்லாதனால பாறையடி வேலை பார்க்கறனால கழிவுகளை கொட்டவும் எங்களுக்கு கஷ்டம் இருக்கு. ஊத்து தண்ணி வச்சுதான் சார். எங்க ஊர்ல ஒரு போர் போட்டது இல்ல சார். நாங்க வந்து மலையை பார்த்து தண்ணி குடிக்கிறோம், ஊத்து ஊற வச்சுதான் தண்ணி குடிக்கிறோம் இன்னமும். அதெல்லாம் இந்த வெடி வெடிக்கிறனால ஊத்து தண்ணி இங்க ஊறல சார். இப்ப ரொம்ப கஷ்டம் அந்த ஊர்ல. கழிவு பொருட்களை பூரா இருக்கிற காலி இடம் பூரா கொட்டிறாங்க சார்.
நேத்து தமிழ்நாட்டுல பரபரப்பை ஏற்படுத்தின இன்னொரு சம்பவம் அப்படின்னு பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் பூ மார்க்கெட்ல பெண் ஒருத்தவங்க ஒரு ஸ்லீவ்லெஸ் டாப் போட்டுட்டு பூ வாங்குறதுக்காக போயிருக்காங்க. அங்க இருக்க ஒரு நபர் ஒருத்தர் அவங்களுடைய ட்ரெஸ்ஸை பத்தி கமெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி அரைகுறை ஆடையோட நீங்க வரீங்கன்னா வரவே தேவையில்லை அப்படின்னு. உடனே இன்னொருத்தவங்களும் நீங்க இந்த மாதிரி ஆடையெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லி அவங்களோட உடைய பத்தி ரொம்ப தரைக்குறைவா பேசி அவங்க மேல தாக்குதல் நடத்துறதுக்கான முயற்சியில எல்லாம் ஈடுபட்டிருக்காங்க. அதாவது ஒரு பெண்ணை சுத்தி கிட்டத்தட்ட 15-20 ஆண்கள் சுற்றி நின்று அவங்களோட ஆடைய பத்தி பேசி அவங்கள விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரும் பேசும் பொருளா இருக்கு. அந்த பெண் வழக்கறிஞரா பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. இதுல முக்கியமா அந்த நபர் குறிப்பிட்டு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி எல்லாம் உடை போட்டுட்டு வந்தீங்கன்னா ஏதாவது தப்பு நடக்கத்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இந்த பெண்கள் பாதுகாப்புல தமிழ்நாடு தலை சிறந்து இருக்கு அப்படின்னு மூச்சுக்கு 300 வாட்டி திமுக உடன்பிறப்புகள் ஓயாம சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா எனக்கு என்ன புரியல அப்படின்னா, பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டுச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து 4 மாதமாகி எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படல. பெண்களுக்கு எல்லாமே செஞ்சு தரோம்னு சொல்றீங்க. ஆனா தமிழகத்துல முக்கிய ஊர்கள்னு சொல்லப்படுற மதுரை, திருச்சியில இருக்கக்கூடிய பகுதிகள்லயே இன்னும் சரியா குடிநீர் கொடுக்கப்படல. பெண்கள் காலி குடத்தோட போராடக்கூடிய அவலநிலை ஏற்பட்டிருக்கு. இப்ப வரைக்குமே பெண்களோட ஆடையை வச்சு அவங்கள தரைக்குறைவா பேசி உங்களுக்கு எப்ப வேணா என்ன வேணா நடக்கலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அப்ப தமிழகத்துல பெண்களுடைய பாதுகாப்பு இந்த லட்சணத்துலதான் இருக்கா? அப்ப என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும்? இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் பெண்கள் ஆடை சரியில்லை அதனாலதான் இந்த மாதிரி தவறுகள் நடக்குதுன்னு பேசிக்கிட்டே இருக்க போறாங்க அப்படின்றதான் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஆரம்பத்துல இருந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன, சட்டம் கடுமையாக்கப்பட்டால் குற்றங்கள் குறையும். ஆனா சட்டம் கடுமையாக்கப்படுதா, முதல்ல இவங்களை கைது செய்யறாங்களா, இதுக்காக நடவடிக்கை எடுக்கப்படுதா அப்படிங்கறத ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலே முதல்ல வரக்கூடிய நபர் யாரா இருப்பாரு? நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தான். ஆனா சமீப காலமா அவர் ஆளையே காணமே, எங்கப்பா போனாருன்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வந்திருக்கும் இல்லையா? மலையனூர் அங்காளம்மன் கோவில்ல சாமி தரிசனம் செய்யணும் அப்படின்னா 500, 1000 ரூபாய் இந்த மாதிரி காசு கொடுத்தா மட்டும்தான் நீங்க போய் சாமி தரிசனம் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த கோவில் நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. இதனால திருநங்கை ஒருத்தவங்க கொந்தளிச்சு போய் அவங்க ஆக்ரோஷமா கத்தக்கூடிய வீடியோ இப்ப சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆகிட்டு இருக்கு.
ஏமா என்னம்மா ஆச்சு?
என்ன காசு கொடுங்க, 500 ரூபாய் கொடுங்க, 200 ரூபாய் கொடுங்க, சாமி கும்பிட விடுறேன். அந்த அம்மா வந்து என்னத்துக்கு இருக்கிறது கூலி கொடுக்கறது இல்லையா உங்களுக்கு எல்லாம்? போன மாசமா வந்து 2000 கொடுத்து போய் உள்ள பாத்துட்டு இருந்தோம் சாமி நம்ம.
இப்ப இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு அறநிலையத்துறை சார்புல என்ன பதில் சொல்ல போறாங்க? அட இது எல்லாம் கூட ஓகேங்க. ஆனா இப்போ நான் சொல்ல போற ஒரு செய்தியை கேட்டு இதை விட மோசமான நிலையை தமிழ்நாட்டுல உருவாக்க முடியுமான்னு எல்லாருக்குமே டவுட் வர மாதிரி தான் இருக்கும். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில பார்த்தோம் அப்படின்னா தம்பதி ஒருத்தவங்க தங்களுடைய 2 வயது மகனுக்கு தடுப்பூசி போடணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய அங்கன்வாடிக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அதாவது அங்க வந்து தடுப்பூசி முகாம் நடந்துகிட்டு இருக்கு, தன்னுடைய குழந்தைக்கு போடணும்னு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஊசி போட்டு கூட்டிட்டு வந்து குழந்தைய தூங்க வச்சிருக்காங்க. ஆனா குழந்தை காலையிலயுமே கண் விழிக்கவே இல்லை. அதுக்கப்புறமா அரசு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போய் பரிசோதிச்சு பார்த்தப்போ குழந்தை இறந்துட்டதா தெரிவிச்சிருக்காங்க. ஆனா காவல்துறையினரோ குழந்தையோட உடம்ப பெற்றோர்கிட்ட ஒப்படைக்காம ஆம்புலன்ஸ்ல ஏத்தி பிரேத பரிசோதனைக்காக எடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா உறவினர்கள் ஆம்புலன்ஸை துரத்திட்டு போய் ஆம்புலன்ஸை வழிமறிச்சு குழந்தையோட உடலை கொடுங்க அப்படின்னு சொல்லியும் பிரேத பரிசோதனை எதுக்காக செய்றீங்க, தடுப்பூசி போட்டதுனாலதான் குழந்தை இறந்திருக்கு, அப்போ என்ன நடந்திருக்குன்னு நியாயத்தை கேட்டும் இப்போ சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க. அங்கன்வாடியில தடுப்பூசி போடப்பட்ட குழந்தை உயிரிழந்து போயிருக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு மருத்துவம் அப்படிங்கிறது, அதுவும் முக்கியமா அரசு சார்புல கொடுக்கப்படுற மருத்துவம் அப்படிங்கிறது தரம் தாழ்ந்து போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா தான் பார்க்கப்படுது. இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்குல்ல, இதுக்கு யார் குரல் கொடுக்கறாங்க, யார் பேசுறாங்கன்றதையும் தாண்டி தமிழகத்துல சென்சேஷனலா ரொம்ப முக்கியமா போய்கிட்டு இருக்க விஷயம் என்ன தெரியுமா? நம்ம 10 ரூபாய் முன்னாள் அமைச்சரான senthil balaji அவர்கள் போட்ட ஒரு ட்வீட் தான் இப்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. கரூர் மாவட்ட திமுக செயலாளரா இருக்கக்கூடிய நம்ம 10 ரூபாய் முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்கள் ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. அது அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, கரூர் நகர காங்கிரஸ் மகளிர் அணி செயலாளரான கவிதா அவர்கள் இன்னைக்கு திமுகவுல இணைஞ்சிருக்காங்க. அதை குறிப்பிட்டு அவர் என்ன மென்ஷன் பண்ணிருக்காரு அந்த பதிவுல அப்படின்னா, தமிழ்நாடு தலை நிமிர மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி MK Stalin அவர்களின் தலைமையே தேவை என்று உணர்ந்து கரூர் நகர காங்கிரஸ் மகளிர் அணி தலைவி திருமதி எஸ் கவிதா இன்று தன்னை கழகத்தில் இணைத்துக் கொண்டார் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுக்கு உடனே கரூர் மக்களவை தலைவரான ஜோதிமணி அவர்கள் தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு. அதாவது கூட்டணியில இருக்கோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எங்களை அவமானப்படுத்துற மாதிரி இந்த பதிவு இருக்கு. இது எப்படி இருக்கு அப்படின்னா, காங்கிரசுடைய செயல்பாடு பிடிக்கல, ஆனா திமுகவினுடைய செயல்பாடு பிடிச்சிருக்குன்னு சொல்லி சேர்ந்த மாதிரி இருக்கு அப்படிங்கறத மறைமுகமா குறிப்பிட்டு இந்த பதிவை போட்டிருக்காரு. இது இப்போ சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆகிட்டு இருக்கு. இன்னொன்னு ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்ன விஷயம் தான். அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, விசிகாவை யாருமே அடிமைப்படுத்த முடியாது, கொள்கையில ரொம்பவும் உறுதியா இருக்க ஒரே காரணத்தினாலதான் இப்ப வரைக்கும் திமுகவோட கூட்டணியில நாங்க இணைஞ்சிருக்கோம். 2026 தேர்தல்ல எத்தனை பேர்த்த இறக்கி விட்டாலும் அவங்க எல்லாத்தையும் முறியடிச்சு திமுக கூட்டணி வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது கூட்டணி கட்சிகள்ல இருக்கக்கூடிய நீங்க எல்லாரும் இந்த மாதிரி சொம்பு தூக்கிட்டு நீங்க உங்களுடைய பிரச்சனைகளை மட்டுமே பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மக்கள் பிரச்சனை நீங்க எப்பதான் பாப்பீங்க, அவங்களுக்கான குரலை எப்பதான் கொடுப்பீங்கன்றதான் எல்லாருடைய பெரிய கேள்வியாவும் இருக்கு. senthil balaji அவர்களுடைய இந்த பதிவை பத்தியும் திருமாவளவன் அவர்கள் சொன்ன இந்த விஷயத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க.
GST வரி குறைப்பின் மூலம் சாமானிய மக்களின் வாழ்க்கை தர உயர்வுக்கு வழிவகுத்த பிரதமர் modi ஜிக்கு தமிழக மக்கள் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகள். தொழில்துறை வல்லுநர்கள் பிரிவு, தமிழக பாஜக.
மக்களுடன் மனதின் குரல் மாதந்தோறும் கடைசி ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒளிபரப்பாகி பொதிகை தமிழ் தொலைக்காட்சியில் 126வது மாதத்தை எட்டி சரித்திர சாதனை படைக்கும் பிரதமருடைய மன் கி பாத் நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடன் உரையாடும் modi ஜி. நமோ ஆப் மற்றும் சரள ஆப் மூலம் பிரதமரோடு பேசி மகிழும் அரிய வாய்ப்பை பெற்றிடுவீர். வி ரமேஷ், வழக்கறிஞர், மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
2-3 பேர் அட் 20 டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.